ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் பதினாறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினஞ்சு நாள் முடிவில் இதுவரையும் வேர்ல்டு வைடாக காந்தி கண்ணாடி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, யாரும் எதிர்பாராத விதமாக நேற்றை விட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் சற்று குறைவாக தான் இருக்குது. அதாவது தற்போது வரைக்குமே வெறும் நான்கு லட்சம் வரையும் தான் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் காந்தி கண்ணாடி திரைப்படம் பதினாறாவது நாளில் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இன்னைக்கான முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஹாலிடேஸ் அப்படின்றதுனால இதை விட அதிகமான வசூல் வருதா இல்லை குறைவான வசூல் வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தற்போது வரைக்கும் பதினாறாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் வெறும் நான்கு லட்சம் வரையும் தான் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.